அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தன்னுடைய திருமறையில கூறுகின்றான், உங்களை நாம சோதிக்கிறதுக்காக தான் இந்த உலகத்துக்கு அனுப்பணும். நம் மக்களான நம்மளை அல்லாஹ் தாலா சோதிக்கிறதுக்காக தான் இந்த உலகத்துக்கு அனுப்புனேன்ட்டு அவனுடைய திருமறையில கூறியிருக்கிறான். அப்படி நம்ம நிறைய பேர் சிக்கிக்கிட்டு அதுலேருந்து மீள முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற முக்கியமான சோதனைன்னா அது கடன். நம்ம வாழ்க்கையில பல பேருக்கு கடன்ல சிக்கிட்டு அதுலேருந்து வெளியே வர முடியாம, அந்த கடன் பிரச்சனையிலேருந்து மீள முடியாம ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு கவலையோட வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்படி கடன்ல இருந்து மீள்றதுக்கான வழிய அல்லாஹ் தாலா தன்னுடைய திருமறையில அல் குர்ஆன்ல கூறியிருக்கின்றான். இந்த ஒரு வசனத்தை நாம நம்ம வாழ்க்கையில 7 முறை ஓதுனா இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் நம்மளுடைய கடன் பிரச்சனையை நம்ம கிட்டேந்து நீக்குவான், வறுமையை நம்ம கிட்டேந்து தூரமாக்குவான், நம்மளோட கவலைகள், கஷ்டங்கள், துன்பங்கள் அனைத்தையும் நம்மள்ட்டேந்து நீக்கி நம்ம வாழ்க்கையில சிரமம் இல்லாம மகிழ்ச்சியோட வாழ அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமக்கு அருள் புரிவான். இந்த ஒரு அல்லாஹுடைய வசனத்தை நாம 7 முறை வாழ்க்கையில, நம்மளோட வாழ்க்கையில தினம் தினம் 7 முறை ஓதுனா போதும். அல்லாஹ் தாலா நம்மள்ட்ட இருக்கிற கடன் பிரச்சனையை சீக்கிரமே விரைவிலேயே நம்மளுக்கு அதுல இருந்து ஒரு நல்ல ரிலீஃப் கொடுப்பான். அந்த ஒரு வசனம் என்னவென்று இன்னைக்கு இப்போ இந்த வீடியோல நாம பார்க்கலாம். ஒரு வசனம் குர்ஆன்ல 42வது அத்தியாயமான அஷ்-ஷூரா அதுல 19வது வசனமா இடம்பெற்றிருக்கு. அந்த வசனம் என்னவென்று நாம இப்போ இந்த வீடியோல பார்க்கலாம். அல்லாஹு லதீஃபும் பி இபாதிஹி யர்சுகு மை யஷாஉ வஹுவல் கவியுல் அஸீஸ். அல்லாஹு லதீஃபும் பி இபாதிஹி யர்சுகு மை யஷாஉ வஹுவல் கவியுல் அஸீஸ். அல்லாஹ் தன் அடியார்கள் பால் அன்பு மிக்கவனாக இருக்கிறான். தான் நாடியவர்களுக்கு வேண்டிய உணவளிக்கிறான். அவனே வலிமை மிக்கவன், யாரையும் மிகைத்தவன். ஒரு வசனத்தை நாம 7 முறை தினந்தோறும் ஓதி வந்தா இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் தாலா நம்மளை கடன் பிரச்சனையிலிருந்து நீக்குவான். நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்தையும் போக்கி நம் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தருவான். நாம அல்லாஹ் மேல முழு நம்பிக்கை வைத்து இந்த ஒரு துவாவை ஓதணும். எந்த துவா ஓதுனாலும் சரி, எந்த ஒரு நல்ல அமல் நம்ம செஞ்சாலும் அல்லாஹ் மேல முழு நம்பிக்கை வைத்து அவனை நாம வேண்டுனா கண்டிப்பா அல்லாஹ் தாலா நம்மளுடைய துவாக்களை கபூல் செய்வான். அல்லாஹு தாலா அவனுடைய அடியார்களுக்கு அவர்கள் கேட்டவற்றை விட மிக சிறந்ததாகவே அல்லாஹ் தாலா தருவான். நாம அவனை நம்பி அவன் பக்கம் நம்ம போனா கண்டிப்பா அல்லாஹ் தாலா நம்மளை கைவிட மாட்டான். நம்ம கேட்ட துவாவை அல்லாஹ் கபுலாகாம இருக்க மாட்டான். அவன் மேல நம்பி நம்ம முழு நம்பிக்கையோட ஓதுனா எத்தகைய சிரமமா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய கடனா இருந்தாலும் சரி, மீளவே முடியாது, இதுல இருந்து நம்மளால வெளியே வர முடியாது அப்படின்னு நம்ம ஒண்ணுமே செய்ய முடியாது, நம்ம லைஃபே போயிருச்சு அப்படிங்கிற அளவுக்கு நமக்கு ஒரு கஷ்டம் அல்லாஹ் கொடுத்தாலும் சரி, அது கடன் பிரச்சனையா இருந்தாலும் சரி, இல்ல மத்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும், குடும்ப பிரச்சனையா இருந்தாலும் சரி, எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் அல்லாஹ் மேல முழு நம்பிக்கை வைத்து நம்ம ஓதுனா இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பா அல்லாஹ் தாலா நம்மளுடைய கடன்ல இருந்து அல்ல மத்த நம்மளுடைய பிரச்சனைகள்ல இருந்து அல்லாஹு தாலா நமக்கு ஒரு நல்ல ரிலீஃபை தருவான். மேலும் யார் 100 முறை யா லத்தீஃப் யா அல்லாஹ், யா லத்தீஃப் யா அல்லாஹ் என்று ஓதுகிறாரோ அவர்களுடைய கஷ்டங்கள் அனைத்தையும் அல்லாஹு தாலா நீக்கி நிம்மதியான வாழ்க்கையை ஏற்படுத்தி தருவான் இன்ஷா அல்லாஹ். எனவே இந்த ஒரு துவாவை, இந்த ஒரு வசனத்தை நாம தினம் தினம் 7 முறை ஓதி வந்தால் இன்ஷா அல்லாஹ் கோரிய பலன் கிட்டும். அல்லாஹ் தாலா நம்மளை இம்மையிலும் மறுமையிலும் வெற்றியாளனாக ஆக்க அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.